ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது நேத்தி விலாகோட கண்டினியூ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து மதியம் ஒரு 3 மணிலேருந்து நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேன், எங்கே போயிட்டு வந்தேங்கிறதுல இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்சளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலையில் அரிசி கொட்டி வைக்கிறதுக்காக இந்த பக்கெட் வந்து விளக்கி வச்சுருந்தேன். இப்போ காஞ்சதுக்கப்புறமா கையோட அதையும் வந்து கொட்டி வச்சிடலான்ட்டு அந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் இப்போ மீஷோவில் வாங்கின கிச்சனுக்கு வாங்கின திங்ஸ்லாம் இன்னும் யூஸ் பண்ணலையான்னு வேறு கேட்டிருந்தீங்க. கிச்சனுக்கும் வாங்கின திங்ஸ் இன்னும் எதுவுமே நான் யூஸ் பண்ணலைங்க, அப்படியே தான் வந்து இருக்குது. அது எல்லாமே ஆர்கனைசிங் பண்ணும் போது நான் அதை வீடியோ எடுக்கணும்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் இன்னும் வீடியோ எடுக்காமலே இருக்கிறேன். இப்போ தொடர்ந்து 2-3 நாளாகவே கொஞ்சம் வேலைகள் அதிகம். அது எல்லாமே வீடியோஸ் எடுத்ததுனால ஃபோன்லேயும் ஸ்டோரேஜ் வந்து இல்லை. ஒவ்வொரு விலாகாக எடுத்து அதை லேப்டாப்பில் காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து நான் அதை வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது இல்லாமல் கெஸ்ட்டு வந்துருந்தாங்க, வெளியிலையும் கொஞ்சம் போயிருந்தோம். வேலை கொஞ்சம் பிஸியாகவே இருந்ததுனால நான் அதை எடுக்கவே முடியல. இந்த வாரத்தில் கண்டிப்பாக அது எல்லாமே ஆர்கனைசிங் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அது ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மதியம் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள்லாம் போயிட்டு இருந்ததை நீங்கள் நேற்று விலாகில் வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதீங்க, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் அதிகமாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோஸ் எடுக்க முடியல. அது எல்லாமே லேப்டாப்பில் காப்பி பண்ணிவிட்டு மணி 3 கிட்ட ஆக போகுது. நம்ம பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு வரும்போது பெட்ரோல் போட்டுட்டு நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு பூ பழம் எல்லாமே வந்து வாங்கிட்டு வரணும். அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். மதிய டைமில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தால் ஷாலாலே அப்படி கொஞ்சம் வந்து கவர் பண்ணிப்பாங்க. ரெண்டு விஷயத்துக்காக வந்து பண்ணுவேன். ஒன்று வெயிலுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மதிய டைமில் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், தலை வர மாட்டேன், தலை கலைஞ்சிருக்கும் இல்லைங்களா. இதுமாரி கவர் பண்ணிட்டோம்னா வந்து அது தெரியாது. அதுக்காக அதுமாரி வந்து கவர் பண்ணிக்கிறது. ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து கிளம்பியாச்சு. இன்னும் வந்து வெற்றி ஸ்கூல் கேட் ஓப்பன் பண்ணல. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவனை கூட்டிகிட்டு அவனை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு அங்கே ஒரு 20 நிமிஷம் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறமா சாதனா கூட்டிகிட்டு வந்து அவளையும் டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கடைக்கு போயிட்டு வந்தாங்க. கடைக்கு போகிற வேலைலாம் இல்லைன்னா இப்போதைக்கு என்ன பண்ணுறேன்னா, அங்கேயே டியூஷனில் ஒரு 5-5:30 மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கிறேன். வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருக்கிற அன்றைக்கி மட்டும் சாதனாப்பா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கொஞ்சம் அலைச்சலும் வந்து கம்மியாகுது, பெட்ரோல் செலவும் கொஞ்சம் கம்மியாகுங்களா. அதனால் அங்கேயே வந்து போர் அடித்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்கிறது. இன்றைக்கி மதியத்துலேருந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா. மார்க்கெட்லாம் வந்து செம கூட்டமாக இருந்தது. பார்த்திங்கன்னா அருகம்பில் பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லி அதெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. அதனால் சாமந்தி தான் வந்து வாங்கியிருக்குது. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செட்டாகவே வந்து விற்கிறாங்க. 150 ரூபாய். இது எல்லாமே ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. எல்லாம் கரெக்டாக ஒரே சைஸ்லேயே இருந்தது. அப்புறம் பொரி வாங்கிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க, அது மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சாதனா பாட்டை சொன்னான்னா அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க ஈவினிங் வரும்போது. இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, இதோட பேர் வந்து எனக்கு மறந்து மறந்து போயிடுதுங்க. இதோட பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம்பு படைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து கம்பு தோசைக்கோ இல்லை கம்பு கூழ் செய்யும் போதோ வந்து அது கூட வந்து போட்டு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது நல்லா உதுத்துட்டு நீங்கள் வந்து புறாக்கு வந்து போட்டு விடலாம். அப்புறம் முன்னாடிலாம் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் படைக்கிற அந்த பிரசாதம்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த பிரசாதம் படைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொண்டு போய் மேலே காக்காக்கு வச்சுட்டு வந்து மீதி இருக்கிறத வந்து சாமி படத்துட்டு சும்மா ரவுண்டு வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எல்லோரும் எடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். பெரும்பாலும் எல்லாருமே அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் கமெண்ட் பண்ணுறவங்க அவங்க வந்து சாமி கும்பிட்றவங்களாம் இருந்து அவங்க பிரசாதம் வச்சு படைச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தெரியல. கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து ரெடி ஆகிட்டேங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்புவோம். சரி குளிச்சுட்டு பிரசாதம் செய்யலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிச்சனுக்கு வந்தேன். இது காலையில் வந்து நெய் காய்ச்சினது. இதை வந்து இப்போ வடிகட்டிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா இது 1/2 லிட்டர் பாட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் கம்மியாக இருந்தது. இந்த அளவுக்கு வந்து நெய் எனக்கு வந்து கிடச்சிருந்தது. இது 1.5 மாதம் எடுத்த பால் இடையிலேருந்து வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து நெய் காய்ச்சினது. இல்லை கடைசியாக முருங்கைக்கீரைலாம் போட்டு இறக்குனதுனால நல்லா வாசனை இருந்ததுங்க. நெய் நல்லா நல்லா தெளிவாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நைட்டில் நாளைக்கு காலையெல்லாம் பார்க்கும்போது நல்லா வந்து மணல் மணலாக நல்லாயிருக்கும். நல்லா எல்லோ கலராக இருக்கும். பெரும்பாலும் நெய் நான் வாங்குறது கிடையாதுங்க கடையிலலாம். அதெல்லாம் ரேட் அதிகமாக போகும். நான் வீட்டிலேயே பால் பசும்பால் வாங்குறதுனால அதுலேருந்து நான் எடுத்துக்கிறது. இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இது இந்த கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நாளுக்குள்ளே வந்து எனக்கு இந்த நெய் வந்து வரும். இந்த விலாகோட மினி Vlog வந்து நான் காலையில் ஷேர் பண்ணியிருந்தேன். வெள்ளிக்கிழமையில் வந்து கோயிலுக்கு போகிறதுனால சாயங்காலம் ஒரு 6:30 7 மணி போல் வந்து கிளம்புவோம். வீட்டுக்கு 8:30 மேக்ஸிமம் 9 மணி ஆகிடும். வந்ததுக்கப்புறம் டிஃபன் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பரபரப்பாக செய்கிற மாதிரி இருக்கும், டென்ஷனாகவும் இருக்குங்கிறனால நான் கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஓரளவு டிஃபன் வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெண்பொங்கல் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்த மாதிரி வெண்ணெய் நெய் காய்ச்சுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு பொங்கல் தான் வந்து செய்கிறது. பொங்கல்லாம் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி பொங்கல் செஞ்சு பிரசாதமாக வச்சு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். மற்றபடி வேறு எதனா டிஃபன் செய்கிற மாதிரி இருந்தேன்னா ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவோம். வீட்டிலே வந்து பிரசாதம் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 7 மணி போல் தான் வந்து கிளம்பணும். நம்ம தெருவில் லைட்டிங்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்கங்க. எங்கள் பக்கத்தில் வந்து டேர்னிங்கில் பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, எங்கள் தெருவிலலாம் வந்து லைட்டு கட்டி விட்டுருக்குறாங்க. நேற்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பாட்டாக தாங்க ஓடிக்கிட்டே இருந்தது. நல்லா இருக்குதுங்க. 2 நாளாக அந்த விநாயகர் சாமி பாட்டு கேட்டுட்டு நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்போடு தான் இருந்தது. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிட்டு இருந்தனால வீட்டுக்கு வந்து ஒன்றும் பெருசாக வேலை இல்லைங்க. எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டு தான் போயிருந்தேன். பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வந்து போயிருந்தேன். அதனால் வந்ததுமே எனக்கு பெருசாக மற்ற வேலைகள் எதுவும் கிடையாது. பூஜை ஷெல்ஃபில் மட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். பூஜை பாத்திரங்கள் வந்து வியாழக்கிழமைக்கு விளக்குனது தான். 2 நாளாக அகல் விளக்கு வச்சு இந்த சின்ன அந்த பொம்மை இருக்கு இல்லைங்களா, பொம்மை விளக்கு வச்சு தான் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன். விநாயகர் சதுர்த்திக்கு ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி வந்து பூஜை பாத்திரங்கள் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நான் விளக்கி வச்சது அப்படியே தான் இருந்தது. அதை எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூஜை ஷெல்ஃப் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விநாயகருக்கு அருகம்புல் அர்ச்சனை பண்ண போகிறேன், அதனால் பூஜை ஷெல்ஃப் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நம்ம வீட்டில் ராகு காலம் 9:10 முடிஞ்சதுக்கப்புறமா தான் வந்து படைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதனால் சாதனப்பா அவங்க தியானம்லாம் முடிச்சு வந்ததுக்கப்புறமா தான் நான் அதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பொறுமையாக ரிலாக்ஸாக பண்ணிகிட்டே இருந்தேன்னா கரெக்டாக டைமிங் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா ராகுகாலம் முடிஞ்சதுக்கப்புறமா படைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரெசிபி என்னென்ன வேலைகள் பண்ணுறங்கிறதெல்லாம் நாளைக்கு விலாகில் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை ஊற வச்சிட போகிறேன். ஏன்னா சுண்டல் மெயினாக வந்து வைக்கணும். ஸோ அதனால் இந்த வாட்டி வந்து மெதுவடை வந்து கேட்டிருக்கிறேன். நல்லா உளுந்து வந்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் ஏஞ்சி வந்ததுமே தண்ணியில் கொட்டி வச்சிடலாம். இது ஈவினிங் வாங்கிட்டு வந்த வெங்காயம் அப்படியே கவரில் இருந்தது, அதையும் வந்து தனியாக மரத்தில் கொட்டி வச்சுட்டு நாளைக்கு டைம் இருந்தால் சரி பண்ணி வைப்பேன், இல்லாட்டினா அப்படியே யூஸ் பண்ணிக்க வேண்டியது. பெரும்பாலும் மதிய நேரத்தில் வந்து தூங்க மாட்டேங்க. தூங்காமல் இருக்கிறதுக்காக இதுமாரி எதனாவது ஒரு வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். இப்படி பண்ணும்போது தூக்கமே வந்து வராது. என்னோடய யூடியூப் வேலை, வீட்டு வேலை, பசங்களையும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் போய்கிட்டு இன்றைக்கி டே ஃபுல்லாக என்னோடய வேலைகள்லாம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.